மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்தி வாய்ந்த கருமஞ்சள். இந்த மஞ்சள் எப்படி இருக்கும்லாம் நான் வெட்டி காமிக்க போகிறதில்ல, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது எனக்கு. இந்த கருமஞ்சளாகப்பட்டது காளி தேவிக்கு உரியது. கணவன் மனைவியை மோகிக்க செய்வது, வசியமை செய்வது, கை கால் மூட்டு வலிகளில் வைத்திய முறைக்கு பயன்படுகிறது. சதைப்பிடிப்புகள் அந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படும். ரணங்களின் வேதனையை தவிர்க்கக்கூடிய வலி நிவாரணையாக பயன்படுத்தப்படுகிறது. அதை விட பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்ய கருமஞ்சளையும் நாம் பயன்படுத்தலாம். பில்லி சூனியம் ஏவல் வீட்டில் அண்டாதவாறு பாதுகாக்க இந்த கருமஞ்சளை பயன்படுத்தலாம். இந்த கருமஞ்சளோடு சேர்ந்து சில முக்கியமான பொருட்களை நாம் வைத்து ஒரு சிகப்பு வெல்வெட்டு துணியிலோ மஞ்சள் வெல்வெட்டு துணியிலே வச்சு நம்ம அதை உடன் எடுத்து சென்றால் காரிய சித்தி வெற்றி உண்டாகும். இப்பேற்பட்ட கருமஞ்சளிலே ஒரு பெண்ணோடை பாவை செய்து அந்த பாவையை மந்திர தந்திர எந்திர பாவையாக மாற்றி அனைவரையும் விஷயம் பண்ணலாம், மயக்கலாம், மாயாஜாலம் செய்யலாம். என்னடா சாமியார் இப்படிலாம் சொல்கிறார், இது எப்படி நம்புற மாதிரியா இருக்குது? நம்பி தான் ஆகணும். நம்பினவனுக்கு நான், நம்பாதக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க. மிக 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 சக்தி வாய்ந்த கருமஞ்சள் தாந்திரிகம் பரிகாரம். இதை நான் வர்ற பயிற்சியில் கொடுக்க போகிறேன். கருமஞ்சளாக கொடுக்கல, கருமஞ்சளில் பாவை செய்து மந்திர பிரயோகம் மந்திர பாவை கொடுக்க போகிறேன். அதை வாங்கி பயன்படுத்த போகிறவங்க பயன்படுத்திக்கங்க. ஒரு கணவன் சொல் பேச்சு கேட்க மாட்டான் அப்படின்னா இந்த கருமஞ்சளை எடுத்து நல்லா தூளாக அரைத்து முகத்திலே பூசிக்கொண்டு இல்லற வாழ்விலே ஈடுபட பொழுது மனைவியாகப்பட்டவள் மீது அதீதமான மோகத்தை உண்டடைவான் கணவன். அதே இந்த கருமஞ்சளை வைத்து காளியினுடைய பிரயோக மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது, காளியினுடைய வசிய மந்திரத்தை சொல்லும் பொழுது காளியானவள் வசியமாகி கேட்ட வரங்களை தரக்கூடிய அருள்பவளாக திகழ்கிறாள். அப்பேற்பட்ட ஒரு மஞ்சள் தான் கருமஞ்சள். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. நம்ம அதிகமாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. டாக்டரினுடைய பரிந்துரை, அதிகமாக பேசாதீங்க, உணர்ச்சிவசப்படாதீங்க அப்படின்ட்டு. அதனால் நம்ம வந்து குறிப்பாக கருத்துக்களை மட்டும் முன்பதிவு ஏற்று என்னுடைய தர்மத்தை சேனலை பயன்படுத்தி ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேரும் புரிஞ்சுப்பீங்க. இப்போ ஏற்பட்ட கருமஞ்சள் கிலோ 1500, 2000, 4000 அந்த மாதிரி இருக்குது. ஆன்லைன்லேயும் கிடைக்குது, யாரும் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் நான் பண்ணி கொடுக்குற தாந்திரிக முறைக்கு மட்டும் வேறு காணிக்கை.
நான் இதை பயன்படுத்திக் கொள்ளுவேன். நான் பயன்படுத்தி தருவதை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக வசிய மை செய்யலாம். அப்பேற்பட்ட கருமஞ்சள் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. நேரம் இல்லை அன்னைக்கு. இந்த கருமஞ்சள் எடுத்துகிட்டு வந்தேன், கொடுக்கணும்னு மக்களுக்கு கொடுக்க முடியல. இன்னும் நிறைய பொருள் எடுத்துகிட்டு வந்தேன், எதையுமே கொடுக்கறதுக்கான நேரம் இல்லாமல் போயிடுச்சு. பார்த்துக்கங்க. தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. என்னோடு இருந்த ஆட்சி செய்து அதர்மத்தை இழைத்து தர்மத்தை நிலைநாட்ட தர்மயுத்தம் சேனல் மூலமாக களப்பணியாற்றுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.